ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பெண்களுக்கு அனுமதி இல்லை.
இதில் வைப்ரேஷன் அதிகமாக கொடுக்குறேன், அதனால் பெண்கள் யாரையும் உள்ள அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார் சாமி.
பாம்புகள் வருவதற்கு தனிப்பாதை. பத்மகிரி பாபாவின் ஜலசமாதியில் நடக்கும் ஆச்சரியங்கள்.
சாதாரணமாக பேசுவார் சாமி, குழந்தை மாதிரி பேசுவார் சாமி. உண்மையாகவே ஒரு குழந்தை, கோபக்காரர் சாமி. ஆனால் மக்கள்கிட்ட பேசுகிறப்ப மட்டும் சாந்தமாக பேசுவார், குழந்தை மாதிரி பேசுவார் சாமி.
ஒரு மாலை நேரத்தில் நாங்கள் பத்மகிரி பாபாவின் ஜீவசமாதிக்கு பயணித்துக் கொண்டிருந்தோம். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் இருந்து கரூர் செல்லும் பாதையில் சிறிது தூரம் பயணித்து பின்னர் இடப்புறமாகச் செல்லும் சாலையில் சென்றோம். சற்று நேரத்தில் சுக்காம்பட்டி என்ற கிராமம் வருகிறது. இங்கிருந்து பார்த்தால் தூரத்தில் இருக்கும் கருமலை என்ற மலையை பார்க்க முடியும். இந்த கருமலை அடிவாரத்தில்தான் மகான் பத்மகிரி பாபாவின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. பேருந்து வசதி எதுவும் இல்லாத தடத்தில் பயணம் தொடர்ந்தது. சற்று நேரத்தில் ஒரு பெரிய கேட் ஒன்று நம்மை வரவேற்றது. இதுதான் பத்மகிரி பாபாவின் ஜீவசமாதி. உள்ளே நுழைந்ததும் பிரம்மாண்டமாக எழுந்தருளியிருக்கும் கருப்பசாமியின் சிலையைக் கண்டோம். தனது ஜீவசமாதி எப்படி இருக்க வேண்டும் என பத்மகிரி பாபா முன்னரே தீர்மானித்து இருந்தார். அதன் ஒரு பகுதிதான் இந்த கருப்பசாமியின் சிலை. ஜீவசமாதிக்குள் நுழைந்து தரிசனம் செய்தபோது அங்கு ஒட்டப்பட்டிருந்த ஒரு போஸ்டர் நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெண்கள் தனது சமாதிக்கு அருகே வரவேண்டாம் என எழுதி வைத்திருந்தார்கள். பொதுவாக கோவில்களில்தான் இதுபோன்று பாகுபாட்டை முன்னிறுத்துவார்கள். ஆனால் மகான்களின் ஆலயங்களில் அப்படியான பாகுபாடுகள் இருப்பதில்லை. இங்கும் அப்படியான பாகுபாடு நிலவுகிறதா என கேட்டதற்கு அதிர்ச்சி அடைந்து விட்டார் ஜீவசமாதியின் நிர்வாகி சரவணக்குமார்.
அது இப்போ போட்ட சட்டம் சாமி. இந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்கள் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம். அது தீட்டு அப்படிலாம் கிடையாது சாமி. இவரை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கிடையாது.
இந்த தீட்டு அப்படின்னா கூட அவங்க வாங்க அப்படின்ட்டுவார். ஏன்னா என்னுடைய அம்மா என்னுடைய குழந்தையாக இருந்தாலும் நான் ஏற்றுத்தான் ஆகணும் அப்படிம்பாரு. இதில் வைப்ரேஷன் அதிகமாக கொடுக்குறேன், அதனால் பெண்கள் யாரையும் உள்ள அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார் சாமி. அதுதான் விஷயம், வேறு எந்த ரீசனுமே கிடையாது சாமி.
பத்மகிரி பாபா பயன்படுத்திய பல பொருட்கள் அவரது ஜீவசமாதியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக அவர் பயன்படுத்திய குதிரை வண்டியானது ஜீவசமாதியின் முன்புறம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வண்டியில் ஏறி சாமிகள் அடிக்கடி வேடச்சந்தூர் செல்வார் என்றும் சொல்கிறார்கள். சாமிகள் பயன்படுத்திய டாடா சஃபாரி வண்டியும் அங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல சாமிகள் அமர்ந்திருந்த நாற்காலிகள், அவர் பயன்படுத்திய பிரம்புகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. சாமிகள் பயன்படுத்திய பிரம்பில் சைக்கிளில் பயன்படுத்தப்படும் பெல் ஒன்றும் இணைக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம். பிச்சை சாமிகள் வாழ்ந்த காலத்தில் அவரிடம் அடி வாங்கினால் கர்மம் கரைந்துவிடும் என்ற நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. அதேபோல பத்மகிரி பாபாவிடமும் அடிவாங்கத் துடித்தார்கள் அவரது பக்தர்கள். சாமிகள் அன்பர்களை அடிக்கும் பல வீடியோக்கள் இணையத்தில் இருப்பதை நாங்கள் பார்த்தோம். திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்த கோவிந்தசாமி சூரியகலா தம்பதிக்கு 1976ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி சாமிகள் மகனாகப் பிறந்தார். சாமிகளுக்கு பெற்றோர் சூட்டிய பெயர் விக்ரம் என்பதாகும். சாமிகள் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அவரது பெற்றோர் அவருக்கு கடை ஒன்றை வைத்துக் கொடுத்துள்ளனர். ஆனால் வியாபாரத்தில் சாமிகளுக்கு நாட்டம் இல்லாமல் இருந்தது. இதைத் தொடர்ந்து சென்னை வந்த சாமிகள் படித்த படிப்புக்கு ஏற்ற வகையில் சாஃப்ட்வேர் துறையில் பணியாற்றினார். ஆனால் இந்த வேலையும் அவருக்கு சீக்கிரமே கசந்துவிட்டது.
அவர் வேலைக்காக சென்னைக்கு போகிறாரு. சாஃப்ட்வேர் கம்பெனியில் HR மேனேஜராக அவருக்கு பணி கிடைக்குது. பட் ஆனால் சின்ன வயசுலேருந்தே அவர் ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்த காரணத்தினால அவர்னால் அந்த வேலையை தொடர முடியல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பயே கொல்லிமலையில் மாணிக்கம் ஐயான்னு அவருடைய குருநாதர் இருக்கிறார். அவர் அகத்தியருடைய அம்சம் அப்படின்னு அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க. ஐயாவை போய் அடிக்கொருக்கா பார்ப்பாங்க. அப்புறம் ஐயா வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு இங்கே இடம் கிடச்சிருச்சு, நீ வந்து மலைக்கோட்டையில் போய் உட்காரணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மலைக்கோட்டைன்னா அவருக்கு புரியல. அப்பா திண்டுக்கல் மலைக்கோட்டையில் உனக்கு ஒரு இடம் இருக்குது, அங்கே நீ போய் உன்னுடைய இடத்த அமைச்சிக்க அப்படின்னு இவர் சரின்னு சொல்கிறாரு.
பத்மகிரி பாபாவின் 15ஆம் வயதில் சில மர்மமான நபர்கள் சாமிகளை சந்தித்துச் சென்றதை நான் நேரில் பார்த்தேன் என கூறியுள்ளார் சாமிகளின் தந்தை கோவிந்தசாமி. அந்த மர்ம நபர்கள் மாயமாக மறைந்ததையும் கோவிந்தசாமி கண்டிருக்கிறார். பத்மகிரி பாபா 10வது படிக்கும் வரை எந்தவித பிரச்சனையும் எழவில்லை. ஆனால் அதன் பிறகு அவரது நடத்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்துவிட்டன. திண்டுக்கல்லில் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தபோது பள்ளிக்கூடத்தை கட்டடித்துவிட்டு ரமணர் தியானித்த இடத்திற்குச் சென்று தவமிருப்பதை வழக்கமாக்கிக் கொண்டாராம். ஓதசாமிகளின் ஜீவசமாதிக்கும் அடிக்கடி சென்றிருக்கிறார்.
அது மட்டுமில்லாமல் சிறு வயதிலேயே மற்றவர்களுக்கு நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஆற்றலை அவர் பெற்றிருக்கிறார் என்கிறார் தந்தை கோவிந்தசாமி. வழக்கமாக மகான்களுக்கு அவர்களின் பெற்றோர் திருமணம் செய்ய வேண்டும் என பேச்சை எடுத்தாலே மறுத்து விடுவார்கள். ஆனால் பத்மகிரி பாபா உடனடியாக அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறது.
உன்னுடைய திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி தான் உனக்குள்ள யார் இருக்காங்க அப்படிங்கிறதே நான் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிறார். அவர் சொன்னதுபடியே திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ணி 2 குழந்தைகள் வர்றாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, திருமணம் பண்ணோடனே அவர் ஐயா போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கிறப்ப அவர் என்ன சொல்கிறாரு, உனக்குள்ளே இருக்கவர் வந்து 18 சித்தர்களில் ஒருத்தர் ஆதி கோரக்கநாதர் வந்து உள்ளே இருந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உன்னுடைய பயணத்தை நீ தொடரலாம், திண்டுக்கல்ல போய் உனக்குன்னு ஒரு இடம் நாங்கள் ஒதுக்கி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உண்மையைச் சொல்ல வேண்டுமென்றால் போலி ஆன்மீகத்தை விடுத்து உண்மை ஆன்மீகத்தை தேடுவதில்தான் சாமிகள் தீவிரமாக இருந்தார். இதையடுத்து திருவண்ணாமலை, கொல்லிமலை, சதுரகிரி என சித்தர்களையும் மகான்களையும் தேடி அலைந்தார். பத்மகிரி சாமிகள் கொல்லிமலையில் இருந்தபோதுதான் மாணிக்கச் siddhar என்ற மகானை சந்தித்தார். இதேபோல சின்ன குஞ்சு அம்மா என்பவரை சாமிகள் நேரில் சென்று சந்தித்தார். அவர்தான் முதன் முதலில் கருமலை என்ற வார்த்தையை சாமிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். பத்மகிரி சாமிகளை கருமலையில் அமரச் சொன்னவர் சின்ன குஞ்சு அம்மாதான். இதன் பிறகு சாமிகள் கருமலைக்கு வந்து இந்த இடத்தில் ஆசிரமம் அமைத்திருக்கிறார்.
சாமி இப்போ ஒரு 100 பேர் வர்றாங்கன்னா அதில் 10 பேரை மட்டும்தான் கூப்பிடுவார் சாமி. அதை சூசகமாக ஒரு சிலருக்கு சொல்லுவார், ஒரு சிலர் நேரடியாகவே ஒரு சிலருக்கு சொல்லுவார் சாமி. அதாவது மகான்கள் எல்லாமே எப்படின்னா ஒரு விடையை வந்து சூசகமாக சொல்லுவாங்க. ஆனால் இவர் நேரடியாகவே சொல்லுவார், இதாப்பா உன்னுடைய விடை, உன்னுடைய வாழ்க்கை இதாப்பா அப்படின்னு சொல்லுவார்.
கருமலை அடிவாரத்தைச் சுற்றிப் பார்த்தபோது ஓரிடத்தில் நின்ற சாமிகள், இங்கு ஒரு கிணறு இருக்கிறது, அதற்குள்தான் எனது ஜீவசமாதி அமைய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். சாமிகள் சொன்ன இடத்தில்தான் தற்போது அவரது ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற ஜீவசமாதிகளுக்கும் பத்மகிரி பாபா ஜீவசமாதிக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. பெரும்பாலான ஜீவசமாதிகளில் லிங்கமே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு பிள்ளையார் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் சாமிகளின் விருப்பம்தான் என்கிறார்கள்.
மொத மொத இந்த இடத்தை பார்ப்பதற்காக வர்றப்ப அந்த இடத்துக்குள்ளே நடந்து வந்தப்ப இது வந்து ஒரு கேணி சாமி. இந்த சமாதி என்பது அது ஒரு பெரிய வரலாறு. என்னென்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றின கேணி. அப்போ வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கப்ப அவர் என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஏப்பா இதாப்பா என்னுடைய சமாதி அப்படிங்கிறார். என்னங்க இது பழைய கேணியாக இருக்குது சாமி, என்ன அப்படின்னு. நான் சொல்கிறது மட்டும் நோட்டில் எழுது அப்படின்னார். அப்போ நான் குறித்து வச்சுக்கிட்டேன். நான் இதுக்குள்ளே தான் என்னுடைய சமாதி அமையணும் அப்படின்னார். அப்போ இது ஊத்து இருக்குது உள்ள.
அப்போ அவர் நம்ம ஜோதி ஆனதுக்கு பின்னாடி என்ன பண்ணோம்னா அந்த ஊத்தெல்லாம் அடைச்சிட்டு அவரை நம்ம உள்ளே வச்சுருக்கோம் சாமி. இப்போ இதுக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 15 அடியில் வச்சுருக்கோம்.
பத்மகிரி சாமிகளின் ஜீவசமாதியை ஜலசமாதி என்று அழைக்கிறார்கள். அதற்கு காரணம் அவரது சமாதியானது கிணற்றின் மீது அமைக்கப்பட்டிருப்பதுதான். இப்போதும் பெருமழை வந்துவிட்டால் சாமிகளின் ஜீவசமாதியானது நீருக்குள் மூழ்கிவிடும் என்கிறார் ஆலயத்தின் நிர்வாகி சரவணக்குமார்.
அப்போ நாளைக்கு மழை பெஞ்சால் ஊற்று வருமானா கண்டிப்பாக ஊற்று வரும். இங்கே யாருக்கும் உள்ள அனுமதி கிடையாது, எல்லாமே மேலே தான் நிப்பாட்டிடுவோம் சாமி. இந்த ஒரு 4 நாள் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி உள்ளே ஊற ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி இங்கே தொட்டி கட்டியிருக்கோம் உள்ளே. அந்த தொட்டிலேருந்து மோட்டர் வச்சு தண்ணி வெளியே எடுத்துக்கிறோம்.
பத்மகிரி பாபா ஜீவ ஆலயத்தில் இடப்பக்கத்தில் மிகப்பெரிய புற்று ஒன்று இருக்கிறது. இங்கிருக்கும் நாகராஜாவும் நாகராணியும் பாபாவை தரிசிக்க வருவார்கள் என்று கூறுகிறார்கள். ஒருமுறை நாகக்குட்டி ஒன்று வந்ததை அன்பர்கள் படமெடுத்தும் வைத்திருக்கிறார்கள். இப்படி நாகம் அடிக்கடி பாபாவை பார்ப்பதற்கு வருவதால் சமாதியின் சுவர்களில் ஆங்காங்கே துளைகள் போட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த துளைகள் வழியாக நாகங்கள் இங்கே வரும் போகும் என்கிறார்கள். சாமிகள் அதிகமாக புகைப்பிடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். எல்லா மதங்களும் ஒன்றே என பத்மகிரி பாபா அடிக்கடி கூறுவார். இறைவனும் ஒருவனே என்பார். ஹரிவோம் சிவவோம் அல்லாஹு அக்பர் ஆமென் என பல இடங்களில் சாமிகள் எழுதி வைத்திருக்கிறார். தெய்வத்தை எங்கும் தேட வேண்டாம் என்றும் அது உங்களுக்குள் இருக்கிறது என்ற புரிதல் மட்டும்தான் வேண்டும் எனவும் பத்மகிரி பாபா கூறுவார். இந்த பூமியில் உள்ள மகான்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதுதான் தனது முதல் வேலை என சாமிகள் அடிக்கடி கூறுவார். இதனால் ஊர் ஊராக பயணம் செய்தார். ஏராளமான மகான்களை அவர் சந்தித்து உரையாடினார். ஏனென்றால் siddhargal காலம் தொடங்கிவிட்டதை அவர் அறிந்திருந்தார்.
அவருடைய பணியே வந்து சித்தர்களை ஒருங்கிணைப்பது தான் அவருடைய பணி சாமி. உலகத்தில் உள்ள அனைத்து மகான்களையும் ஒருங்கிணைப்பது தான் என்னுடைய வேலை, அதற்காகத்தான் நான் இந்த மண்ணில் நான் பிறப்பெடுத்திருக்கிறேன் அப்படின்னு இருக்கார் சாமி. அதே மாதிரி அவர் எல்லாத்தையும் போய் சந்திச்சார் சாமி. சாமி அதாவது siddhargal பூரா ஒன்று சேர்ந்தது இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும் சாமி. கலியுகத்தினுடைய கடைசி அத்தியாயம் இது முருகப்பெருமானுடைய கையில் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, siddhargal கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன பாவம் பண்ணாலும் உடனே தண்டனை நமக்கு உடனே கிடச்சிடும் சாமி. ஏன்னா இது கடைசி அத்தியாயம். இதெல்லாம் ஒருங்கிணைச்சா தானே இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அந்த வேலையை பண்ணார் சாமி.
சாமிகள் திண்டுக்கல்லில் இருந்தபோது பாட்டுச் siddhar என அழைக்கப்பட்ட கணேச சாமிகளுடன் தொடர்பில் இருந்தார். அதேபோல ஏராளமான பிரபலங்களும் சாமிகளை சந்தித்துச் சென்றிருக்கிறார்கள். நடிகர் ஜீவா திண்டுக்கல் வந்தபோது நடிகர் ராதாரவியுடன் சென்று பாபாவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார். தன்னை பார்க்க வரும் அன்பர்களுக்கு பணமும் தீப்பெட்டி அட்டையையும் பிரசாதமாக வழங்கி வந்தார் பத்மகிரி பாபா. அதேபோல அன்பர்கள் எதிர்பாராத தருணத்தில் அவர்களை அடித்தும் ஆசீர்வாதம் செய்வார். பெற்ற தாய்க்கும் அடிவிழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடிப்பதை தீட்சை என கூறுகிறார் பத்மகிரி பாபா. பணம் கிடைக்கும் என்றாலும் அடிப்பார், கர்மவினை தீரும் என்றாலும் அடிப்பார், நோய் தீர வேண்டும் என்றாலும் அடிப்பார். அதே நேரம் தான் அடித்தது ஒருபோதும் வலிக்காது என உறுதியாகச் சொன்னார் அவர். அதாவது இரத்தமே வந்தாலும் வலிக்காது என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். பத்மகிரி பாபா சமாதியாகும் முன்னர் பல்வேறு விஷயங்களைப் பற்றி தீர்க்க தரிசனங்களாக பேசியிருக்கிறார். கேன்சர் மற்றும் எய்ட்ஸ் நோய்களுக்கு நிரந்தர மருந்து கண்டுபிடிக்கப்படும் என்றும் மூலிகைகளைப் பற்றிய ரகசியங்கள் அதிகமாக வெளியிடப்படும் என்றும் கூறியிருக்கிறார். ரசவாதம் பெருகும் என்றும் இயற்கை பேரழிவுகள் அதிகரிக்கும் என்றும் 2018ஆம் ஆண்டு வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த உலகம் நாஸ்டர்டாமின் தீர்க்க தரிசனங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாஸ்டர்டாம் தமிழகச் siddhar ஒருவரின் மறுபிறப்பு என்பது பத்மகிரி பாபாவின் கணிப்பாக இருக்கிறது.
சென்னைக்கு வந்தப்போ கூட அவர் சொன்னார், அதி விரைவில் சென்னை வந்து தண்ணியில் மூழ்க போகுது அப்படின்னாரு. அதுக்கு வந்து நீங்கள் பட்டினத்தார்கிட்ட போய் நீங்கள் விளக்கு போடுங்க, சென்னையை காப்பாற்றிடலாம் அப்படின்லாம் சொன்னார். பட்டினத்தார் இதில் போய் எல்லாம் விளக்கு போட்டாங்க. அன்றைக்கி வந்த வெள்ளம் ஓரளவுக்கு தடுத்துருச்சு. அதுக்கடுத்த வெள்ளமும் சொன்னார். பட் அதுக்கு யாருமே போய் பண்ணலை. அப்புறம் அது பாட்டுக்கு போயிட்டே இருந்தது சாமி. ஆமாம்.
2018இலிருந்து 2022க்குள் உலகம் முழுவதும் பல இடங்கள் தண்ணீரால் மூழ்கும் என்றும் பத்மகிரி பாபா கூறியிருந்தார். அவர் இன்று நம்மோடு வாழ்ந்து வந்தால் தனது கணிப்புகள் எப்படி பலித்தது என்பது பற்றி இன்னும் பேசியிருப்பார். ஜாதகங்கள் அனைத்தும் பொய் என்றுரைத்தார் பத்மகிரி பாபா. இதற்கு உதாரணமாக 2004ஆம் ஆண்டில் சுனாமியில் இறந்த லட்சக்கணக்கான மக்களை குறிப்பிட்டார். இந்த உலகம் ஒருபோதும் அழியாது என்றும் அவ்வப்போது மக்கள் பெரிய அளவில் மரணமடையும் சம்பவங்கள் மட்டுமே இருக்கும் என்றார் பத்மகிரி பாபா. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் நண்பர்களாக வாழும் இந்திய நாட்டில் சில சக்திகள் புகுந்து கொண்டு குழப்பங்களை ஏற்படுத்துவதாகவும் சாமிகள் குற்றம் சாட்டுகிறார். மூன்றாம் உலகப் போர் வரவே வராது என்று அடித்துக் கூறும் சாமிகள் கலியுகம் முடிந்துவிட்டதாகவும் 2013ஆம் ஆண்டிலிருந்து சித்தர்கள் யுகம் தொடங்கிவிட்டதாகவும் கூறியுள்ளார். ஜீவசமாதியில் இருக்கும் சித்தர்கள் உடல் கிடைத்து உயிர் பெற்று வருவார்கள் என்றும் பத்மகிரி பாபா ஆருடம் கூறியிருக்கிறார். சித்தர்கள் வருவதால் மக்களிடம் மனிதநேயம் வளரும் என்றும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வார்கள் என்றும் பணத்தின் பின்னால் ஓடமாட்டார்கள் என்றும் கூறியிருக்கிறார். மக்கள் திருந்திவிட்டால் சித்தர்களுக்கு வேலை இருக்காது என்றும் அந்த நாள் வரும்போது மீண்டும் சித்தர்கள் ஜோதியாகி விடுவார்களாம்.
சாமிகள் அடிக்கடி கஞ்சாவை பற்றி பேசியுள்ளார். அதாவது கஞ்சாவை நான் தான் கண்டுபிடித்தேன் என கூறுகிறார் பத்மகிரி பாபா. இதேபோல புகையிலையை பிரம்மன் கண்டுபிடித்தார் என்கிறார். ஆனால் இந்த இரண்டையும் மூலிகையாக மட்டுமே பயன்படுத்தியதாகவும் மக்கள்தான் போதைப் பொருளாக மாற்றிவிட்டதாகவும் சொன்னார் பத்மகிரி பாபா. கஞ்சாவை காயகல்பமாக பயன்படுத்தினால் ஏராளமான நோய்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பது பத்மகிரி பாபாவின் கருத்தாக இருந்தது. தான் சமாதியாவதற்கு முன்னர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் என்று பத்மகிரி பாபா கூறியிருக்கிறார். ஆசிரமத்தில் நிர்வாகியாக இருக்கும் NSK என்ற சரவணகுமார் சாமிகள் அழைத்ததால் இங்கு வந்தவர். தற்கொலை எண்ணத்தில் இருந்த சரவணகுமாரின் மனதை மாற்றி தன்னுடன் வைத்துக் கொண்டார்.
நானும் அவரும் ஒரே காலேஜ் மட்டும் ஒன்றா தான் படித்தோம். இடையில எங்களுக்கும் அவருக்கான தொடர்பு இல்லை. அப்போ ஒரு நாள் திண்டுக்கல்ல அவரை நம்ம நண்பர் மூலியமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சி நம்ம வேடசந்தூரில் கடை வச்சுருந்தோம். அப்போ அவர் கடைக்கு வர்றாரு, போகிறாரு. இப்படியே 2 வருட காலம் பயணம் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் அதுக்கு பின்னாடி தான் கருமலையில் இங்கே நம்ம இடம் வாங்குகிறோம். இடத்த வாங்கி இங்கே தான் என்னுடைய சமாதி அமையணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. அதுக்கு பின்னாடி நம்ம இங்கே அவர் ஐயாவுடைய சபை கட்டுறோம். கட்டி அவருடைய பயணம் போயிட்டுருக்குது.
பத்மகிரி சாமிகளின் கூற்றுப்படி இந்த இடம் போகரும் கோரக்கரும் வாழ்ந்த இடம் என்றும் சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்னர் பத்மகிரி பாபா இந்த இடத்துக்கு வந்தபோது கேணியை தோண்டி வைத்ததாகவும் சொல்கிறார்கள். சாமிகள் சமாதியாவதற்கு முன்பு தனது பக்தர்களை சந்திப்பதை குறைத்துக் கொண்டார். அமாவாசை பௌர்ணமி தினத்தில் மட்டுமே அவர்களை சந்தித்தார். இது பற்றி பாபாவிடம் கேட்டபோது எனது காலம் நெருங்கிவிட்டதாகவும் கூறியுள்ளார்.
அவர் சொன்னது 76 வருடம் சொன்னார். ஆனால் ஒளி உடல் எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் முன்னாடியே போகிறேன் அப்படிங்கிறதுனால தான் 2018 பிப்ரவரி 6ஆம் தேதி அவர் ஜோதியாகிறார் சாமி. சமாதி ஆனதுக்கு பின்னாடி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கையெழுத்து போடுறார் சாமி. வேலை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு சாமி. ஆமாம், அது எல்லா மக்களுக்குமே புரியும். முதல்ல இருந்ததை விட இப்போ 5 ஆண்டு குரு பூஜையை விட இப்போ 6ஆம் ஆண்டு குரு பூஜை வேறு வந்துக்கிட்டு இருக்கு சாமி. அப்போ இது மக்கள் வந்து அவங்களா பார்த்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்டியலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கார் சாமி. என்னுடைய சமாதியில் உண்டியலே இருக்கக்கூடாது, தட்டில் காசு வாங்கக்கூடாது, இதுதான் அவருடைய கண்டிஷன். அப்படி தான் நாங்கள் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமி.
இதைத் தொடர்ந்து பாபாவிற்கு உடல்நிலை பாதிப்பு போன்ற அறிகுறிகள் தென்பட்டிருக்கின்றன. அதனால் சாமிகளை மருத்துவமனை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவர்களால் அவருக்கு என்ன பிரச்சனை என்று கண்டுபிடிக்க முடியவில்லை.
சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி 31 நாள் அவர் மருத்துவமனையில் அனுமதி பெற்றிருந்தார் சாமி. ஆனால் அங்கே இருக்க டாக்டர்கிட்ட அவர் சொன்ன விஷயம், நீங்கள் எனக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உள்ளே போகிறது தண்ணியாக தான் உள்ளே போகும், அது என்னை எந்த விதத்துலையும் பாதிக்காது. அதனால் இவங்க சொல்கிறதுக்காக ஃபார்மாலிட்டி எனக்கு ஊசியை போட்டு விட்டு போங்க, பட் I ஆம் டிசைடட் அப்படின்ட்டார். ஆமாம், நான் போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அதனால் எனக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுங்க, ஒரு ஆள் கொடுங்க அப்படின்ட்டார். அப்புறம் ஐஆர்சி வார்டில் அவருக்குன்னே தனியாக ஒரு ரூம் ரெடி பண்ணி ஒரு ஆளை ரெடி பண்ணி போட்டிருந்தோம் சாமி. மதுரை மீனாட்சி மிஷன் சாமி. ஆமாம், மீனாட்சி மிஷனில் தான் அந்த அவரோட ஐயாவுடைய ஜோதி பெருஞ்சார்.
2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் பாபாவின் உயிர் ஜீவனுடன் ஒன்று கலந்தது. பின்னர் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட அவரது பூத உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் அங்கிருந்து கருமலை அடிவாரத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கருமலையில் அவரது உடலுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. திருச்செந்தூரை சேர்ந்த சிவசொர்ணமூர்த்தி ஒவ்வொரு குரு பூஜை நாளின் போதும் பத்மகிரி பாபா சமாதிக்கு வந்துவிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஐயாவின் அருளால் ஏராளமானோர் பயனடைந்திருப்பதாக கூறுகிறார் சிவசொர்ணமூர்த்தி.
தொழில் முறையில் நடங்கியிருந்தால் தொழில் முறையில் முன்னேற்றம், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்காங்க ஐயா. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாட்சி சொல்லுவாங்க, இங்கே போனேன் அது நடந்துச்சு, அது நடந்துச்சு, அது நடந்துச்சுன்னு சொல்லும்போது எனக்கு ஆத்ம திருப்தி. ஏன்னா நம்ம கூப்பிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது. பத்மகிரி ஐயா எது கேட்டாலும் கொடுப்பார். அதாவது இல்லைன்னு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறதே இல்லை, உடனே கை நிறையா கொடுத்து அவங்க மனசை திருப்திப்படுத்தி அனுப்புறதுல வல்லமை நிறைஞ்ச இடம். பூச்சிக்காடுங்கிற கிராமத்தில் சுரேஷுங்க தம்பி மெட்ராஸில் ரொம்ப நொந்து போயிருந்தான். அதாவது என்ன பண்ண போகிறான், அதாவது 80,000 சம்பளம் வாங்கிட்டு அவனுக்கு ஒரு பிரச்சனை, உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வந்துட்டு. அப்போ அங்கேருந்து மன அழுத்தத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் சாமி, நீ ஆண்டவன் தான், அப்போ நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நேரே கணக்கு மாட்டி வா, அப்படி பத்மகிரி கூப்பிட்டு போகிறேன், உன்னை கூப்பிட்டு வந்த உடனே பாரு ஒரு அதிசயம் நடத்துவார் அப்படின்னேன். உடனே திண்டுக்கல் பைபாஸில் இறங்கி நின்னா வண்டியில், நான் அங்கேருந்து காரில் வந்து பையனை பிக்கப் பண்ணி இங்கே கொண்டு வந்து விட்டேன். ஆனால் வந்து அவன் சொல்ல முடியாத ஆளுங்க, ஏன்னா அவன் உடம்புல நோய் வாய்ப்பட்டிருக்கு, என்னால் அடுத்த இடத்துக்கு போக முடியலன்னு கஷ்டப்படும் போது அவனை நீ ஊருக்கு போ, உனக்கு பின்னாடியே வருவேன்னு சொல்லி ஐயாவுடைய என்எஸ்கே மூலமாக, ஐயா என்எஸ்கே மூலமாக ஒரு அழகான வார்த்தை சொல்லி அனுப்புனாங்க. ஒரு 50 ரூபாயை கையில் கொடுத்ததா அவன் 500 ரூபா தர வந்தான், இந்த கஷ்டம் தர வேண்டாம், உனக்கு அள்ளி கொடுக்குற நிறையா கொடுத்த பிறகு கொடுன்னு சொல்லிட்டு 50 ரூபா நோட்டு எடுத்து கையில் கொடுத்தாங்க. அந்த 50 ரூபா பொக்கிஷன் நினச்சி கொண்டு போனான். கொண்டு போய் ஒரே வாரத்துக்குள்ளே அவனுக்கு ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வைக்கிற அளவுக்கு விருத்தி பண்ணி கொடுத்தாரு. எப்படி நடந்துச்சுன்னு அவனுக்கும் தெரில, எனக்கும் தெரில.
இதேபோல தேனியைச் சேர்ந்த பாலாஜி என்பவரை சந்தித்தோம். அவர் ஹார்ட்வேர் கடை ஒன்றை நடத்தி வந்தார். இருந்தபோதும் அவருக்கு ஏராளமான சிக்கல்கள் இருந்தன. அவை அனைத்தையும் பாபா தீர்த்து வைத்தார் என்கிறார் பாலாஜி.
முதல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இவரை நம்பணும். நம்ம பத்மகிரியை நம்ம நம்பி வரணும். என்ன வந்து டெஸ்டிங் பண்ணார். அதை வந்து கொள்ள நாள் கழிச்சு தான் தெரிஞ்சு அதை டெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு. 3 தடவை அவர் பார்க்க வந்தேன். அமாவாசைக்கு வா, பௌர்ணமிக்கு வா, இப்படி தான் அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்தார். 4வது தடவை தான் என்னை உள்ளே சந்திக்க விட்டார். என்னடா என்ன அனுப்பல, பார்க்க விட மாட்டேன்றாருன்னு பார்க்குறேன். கடைசியில் பார்த்தா அது வந்து அவர் மைண்டில் வச்சுருக்கிற ஒரு டெஸ்டிங். அது இவன் நம்புறானா நம்மளை, அந்த மாதிரி இது. ஆனால் நான் நம்பினேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன், இன்னும் நம்புகிறோம். ஃபேமிலி லெவல் எல்லாம் நம்பிகிட்டு இருக்கோம். என்னை வந்து அவர் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறாரு. எல்லா பிரச்சனையும் வந்து அவர்கிட்ட நான் கேட்டதே கிடையாது. எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை செய்யுங்கன்னா வருவேன், திண்ணூறு போடுவார், நல்லா இருறேன், அவ்வளோதான். ஆனால் நல்ல விதமாக எனக்கு வந்து எல்லா ஒவ்வொரு ப்ராப்ளமாக சால்வ் ஆகிட்டு இருக்கு இப்போது.
டெய்லி காலையில் பூஜை நடந்துடும் சாமி. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை சாமி. இதை விட ஸ்பெஷலாக என்ன நடக்கும்னா, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள் அமாவாசை, பௌர்ணமி, இந்த 3 நாள்லையும் பூஜை நடக்கும் சாமி. ஆமாம், அன்னைக்கு மட்டும் அன்னதானம் கொடுக்குறோம். இன்னும் நம்ம டெய்லி அன்னதானம் ஆரம்பிக்கலை. அந்த 3 நாள் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அன்னதானம்னு ஆரம்பிச்சுட்டு அது கடைசி வரைக்கும் போகணுங்கிறதுனால அது இன்னும் நம்ம தொடாமல் வச்சுருக்கோம் சாமி. ஆமாம், அதே மாதிரி 6ஆம் ஆண்டு குரு பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி அன்னதானம் தொடங்குவோம் சாமி.
வந்தோருக்கெல்லாம் வாழ்வளிக்கும் பத்மகிரி பாபாவின் ஜீவசமாதி திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே குட்டம் என்ற ஊராட்சிப் பகுதியில் இருக்கிறது. சென்னையிலிருந்து திண்டுக்கல் சென்று அங்கிருந்து வேடச்சந்தூர் வழியாக பாபாவின் ஜீவசமாதிக்கு செல்ல முடியும்.
ஜீவசமாதிக்கு வரணும்னா நேராக திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து வேடசந்தூர் சாமி, வேடசந்தூர்லேருந்து கருமலைன்னு கேட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு தான் வரணும் சாமி. ஆட்டோவில் வந்தால், டூ வீலர் காரில் வந்தீங்கன்னா புளிய மரத்துக்கோட்டை சுக்காம்பட்டின்னு கேட்டுட்டு வரணும் சாமி. பஸ்ஸு கிடையாது சாமி. பஸ்ஸு இருக்குது, 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது சாமி. அது சுக்காம்பட்டி வரைக்கும் தான் வரும். அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். அதனால் நம்ம மக்களுக்கு என்ன சொல்லிடுறோம்னா, ஒன்று நீங்கள் வேடசந்தூர் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு நேராக கருமலை வந்துருங்க. அவர் வந்து உட்காந்துருக்க காரணமே அதான், என்னை வந்து எவனும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய நோக்கம் சாமி. அதனால தான் பஸ் போக்குவரத்து இல்லாத இடத்துல வந்து உட்காந்து. ஆனால் அதையும் தாண்டி மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.